அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. மனித வாழ்க்கையில் சந்திரன், இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்ன சொல்லலாம்னா, முதல் காலத்தில்னா நம்ம பிறந்த நட்சத்திரத்துடைய ஆதிபத்தியத்தின்படி எத்தனை ஆண்டுகள் இருக்கிறதோ அத்தனை ஆண்டுகள் அந்த சந்திரன் அந்த நட்சத்திரத்திற்குண்டான பலத்துல தான் இருக்கும். ஒருத்தர் ராகு திசையில போய் பிறந்திருக்கிறாரு. அந்த ராகு திசையில பிறந்தவருக்கு ராகு திசை முடியிற வரைக்கும் அவர் ராகுவோடைய கேரக்டர்ல தான் இருப்பார். ராகு திசைக்கு அடுத்து வியாழ திசை வரும்போது வியாழ திசைக்கு உண்டான கேரக்டர் வந்துடும். வியாழ திசைக்கு உண்டான கேரக்டர் வந்துடும். இப்போ நம்மளுடைய அடிப்படை பேசிக் நட்சத்திரம் என்னைக்கு மாறாது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, எப்படியுமே குறைஞ்சது திசைகள் சூரிய திசை 6, கடைசி 6ல இருந்து 20 வருஷம் வரைக்கும் திசை இருக்குது. நீங்கள் கொஞ்சமாவது இன்று வரை என்ன சொன்னா, சந்திரன் தற்போது நமக்கு எந்த நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டி கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் கவனிக்கணும். அதை கவனிச்சுதான் ஆகணும். அப்ப அதை கவனிக்காமலே என்ன சொன்னா, நம் நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அர்ச்சனை பண்ணுவது நியாயமானது. ஏன்னா தாய் அதுதான் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் தான் உங்களுடைய தாய். அந்த தாயோடைய அடுத்த இது என்ன சொன்னா, ஒரு திசை முடிஞ்சவொடனே சந்திரன் இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆயிடுவார், கண்டிப்பா மூவ் ஆவார். அப்ப அந்த குழந்தையுடைய கேரக்டர் கண்டிப்பாக மாறும். ஏன்னா உடல் தான் மிக மிக முக்கியமானது. மனசுங்கிறது உயிர், இந்த உடல் முக்கியமானது. அப்ப இந்த காலங்களில் நமக்கு என்ன சொன்னா, ஒரு திசை ஓடுது, அடுத்த திசை ஓடுது, அதுக்கு அடுத்த திசை, இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப நாம் கவனிக்காமல் விட்டது என்ன தெரியுமா? இப்ப நம்மளுடைய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்குண்டான ஒரு ஆதிபத்தியத்துக்குண்டான கேரக்டர் தன்மைகளை, அதற்குண்டான உணவுகளை எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு என்ன சொன்ன பிரிஸ்க்னஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா என்ன சொன்னா, அதாவது ஒரு பொருளை கவனிக்காமல் போட்டோம். இப்போ எல்லாருமே டக்குன்னு கேட்டோம்னா, இப்போ உங்களுக்கு சந்திரன் எந்த இடத்துல இருந்து உட்காந்து ஓட்டுறாரு அப்படின்னா யாருக்கும் தெரியாது.
அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்ப ஆரம்பத்தின் திசை இருப்பு, ஆரம்பத்தோடைய திசை இருப்பு, அது முடிஞ்சோடனே சந்திரன் வந்து அதுக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவார். அதுக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவார். அந்த திசையை முடிஞ்சோடனே அதுக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவார். இப்படி பார்த்து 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 ஒரு மனிதன் வந்து கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா, அடிப்படை என்பது வந்து என்ன சொன்னா, தாய் வீடு என்பது முதல் நட்சத்திரம் தான், பிறந்த நட்சத்திரம் தான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா, உங்களுடைய அனைத்து விதமான ஆதிபத்தியமுடைய அந்த கேரக்டர், போக்குவரத்து எல்லாம் எல்லாமே சந்திரன் வந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக மூவாகி மூவாகி போக ஒவ்வொரு கிரக திசைகள் கிரகங்களுடைய அடுத்ததை தாண்டி போகும்போது அவன் ஒரு மாற்றத்திற்குண்டான மனிதனாகவே வந்துட்டு இருப்பான். ராகு திசையில் இருக்கிற இருந்த கேரக்டர் குரு திசையில் இருக்காது, குரு திசையில் இருந்த கேரக்டர் சனி திசையில் இருக்காது, சனி திசையில் இருந்த கேரக்டர் புதன் திசையில் இருக்காது. இது உண்மை. அப்ப இந்த நிலைமையை வந்து எடுத்து என்ன செய்யலாம்? இதற்கு வந்து நீங்க என்ன செய்யலாம்னா, ஏன்னா இப்ப வந்து ஒருத்தர் வந்து சூரிய திசையில பிறந்திருக்காரு, அதுல பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு, அதுக்கடுத்து சந்திர தசை. அந்த 10 ஆண்டுகள் வந்து நம்மளுடைய வழிபாடு தன்மைகள் என்ன சொல்றாங்கன்னா வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய அம்மன் வழிபாடுகளை நீங்கள் பண்ணி வர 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 என்ன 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 நடக்கும்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கும். சந்திர திசைக்கு அடுத்து செவ்வாய் திசை வரும்போது செவ்வாயை வந்து கண்டிப்பாக நீங்க ஏன்னா அதுக்கு முதல்ல வந்து என்ன சொல்ற, நின்னது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல நின்னாலும் முதல்ல சூரிய திசை தான், அதுக்கடுத்து சந்திரனுடைய திசை, அதுக்கடுத்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா சந்திரனுடைய நட்சத்திரம் தான். அப்ப அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான ஆதிபத்தியத்தின்படி ரெண்டாவது திசைக்கு எந்த சாமியை கும்பிடணும், மூணாவது திசைக்கு எந்த சாமியை கும்பிடணும், நாலாவது திசைக்கு எந்த சாமியை கும்பிடணும், அஞ்சாவது திசைக்கு எந்த சாமியை கும்பிடணும், எல்லாமே அந்த நட்சத்திரங்கள் தான். இப்போ வந்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து வந்து ராகு, ராகுக்கு அடுத்து வியாழன், வியாழனுக்கு அடுத்து சனி, இப்படித்தான் போய்கிட்டு இருக்கோம். அப்ப நாம இதை கவனிக்காமலே விட்டதுனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த அந்த கிரகத்துடைய இம்யூனிட்டி பவரை நாம வந்து, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் கூர்ந்து ஈர்க்கக்கூடிய சக்தி நமக்கு வேணும். சும்மா ஏதோ வந்து நடந்தது போனது வந்தது இருந்தது அப்படின்னு நீங்க இருந்து கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வந்து வெற்றி பாதைக்கு போகாது. என்னை பொறுத்தல அதுதான் சொல்ல, வாழ்க்கை வெற்றி பாதைக்கு போகாது. அப்ப எல்லாரும் விம்சோத்காரி திசையில் சந்திரன் எந்த நட்சத்திரத்திலிருந்து எவ்வளவு நாள் முடிஞ்சது, அதுக்கடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போய் அந்த சந்திரனுடைய ஆதிபத்தியத்தின் படி வந்து என்ன சொல்றான்னா, அது எந்த நட்சத்திரத்திற்கு மூவாய் போய் கொண்டிருக்கிறதோ அந்த மூவாய் போய் கொண்டிருக்கிறதுக்கு தக்கன நம்மளுடைய வழிபாடுகளை மாற்றினால் வழிபாடுகளை மாற்றினால், இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் தசையில போய் பிறந்தாச்சுன்னா அஞ்சாவது திசையா வந்து புதன் தசை வரும். அந்த புதன் வந்து எங்க இருக்க ரேவதி நட்சத்திரத்துல இருப்பார். அந்த புதன் திசை யாருடைய நட்சத்திரத்துல இருந்து வந்து அந்த புதனாக அது ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்துல இருந்து தான் ஆகும். அப்ப அதற்கடுத்த திசை அசுவதி நட்சத்திரத்துல இருந்தா அந்த திசை வந்து உடைய ஃபங்க்ஷனிங் இருக்கும். அப்ப இப்படி காலங்களை கணக்கிட கணக்கிடத்தான் உங்களுக்கு என்ன சொல்றான்னா சந்திர தசை இப்போ வந்து சந்திரன் வந்து ரேவதி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ரேவதி நட்சத்திரத்துல வந்து ஓட்டுதுன்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அங்க ஏதாவது என்ன சொன்னான்னா வந்து மங்கள தோஷம் ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால ஏதாவது என்ன சொன்னாலும் ஒரு பெண் வந்து மாங்கல்யத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இப்படியெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னா கணக்கு பண்ணிட்டே வரணும். அப்ப கணக்கு பண்ணிட்டு வந்து அதற்கு ஏற்ற மாதிரி அந்த காலங்கள் வந்து இறப்பையோ அந்த தோஷங்களையோ நாம் தள்ளி போடுவதற்கு நமக்கு முடியாதுனாலும் காலத்தை தள்ளி போடலாம். காலத்தை தள்ளி போடணும். ஓ இதோ இப்போ வந்து என்ன சொன்னா புதன் திசை, புதன் சந்திரன் வந்து ரேவதி நட்சத்திரத்துல இருக்க செவ்வாயோடைய ஆதிபத்தியம் முடியுது. ஹீமோகுளோபின் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம கவனத்துல பார்த்துக்கிடணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமா இருக்கணும். கோபத்தை அதிகமாக பற்றக்கூடாது. போலீஸ் கேஸ் அந்த மாதிரி வரக்கூடாது. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிபத்தியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா அதை அப்படியே வேலை செய்யும். அந்த வேலை செய்வதற்காகத்தான் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் வந்தோம். ஒரே நட்சத்திரம் என்று சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் இவர் செவ்வாய்க்குள்ளேயே நின்றுட்டு இருப்பான்னு கிடையாது. செவ்வாய் தான் ஆரம்ப புள்ளி. செவ்வாய் ஆரம்ப புள்ளியாக இருந்து அதற்கடுத்து ராகு, வியாழன், சனி, சனிக்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து கேது, இப்படியெல்லாம் போகும்போது அந்தந்த நட்சத்திரத்திற்குண்டான ஒரு கேரக்டர் வந்து நாம சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை பார்த்து பயன்படுத்தி நாம் சுமந்து அதனால் வரக்கூடிய இழப்பீடுகளை வந்து நாம வந்து சமன்படுத்த முடியும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. சோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னா சமன்படுத்த முடியும். சமன்படுத்தி வந்து என்ன சொன்னா உங்களுடைய அந்த வாழ்க்கை முறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து அதற்கடுத்து மேடேறி போவதற்குண்டான ஒரு காலகட்டத்தை வந்து நம்ம வந்து வகுத்துக்கிடணும். அப்ப இது தெரியாமலே வந்து இந்த திசை ஓடுகிறது, அதோட முடிச்சுக்கிட கூடாது. அந்த திசையில் என்ன புத்தி ஓடுகிறது? எப்பயுமே மேஜர் பார்ட் என்ன சொன்னான்னா வந்து திசையின் முதல் நாயகனே வந்து என்ன சொன்னா திசை தான். திசைக்கு அடுத்து தான் புத்தி, புத்திக்கு அடுத்து தான் வந்து என்ன சொன்னா அந்தரம், அந்தரத்துக்கு அடுத்து சூட்சுமம், சூட்சுமத்துக்கு அடுத்து பிராணா, இப்படித்தான் போகும். இதுல மாற்றமெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். விழிப்புணர்வோடு இருந்து வந்து என்ன சொன்னான்னா இதை ரொம்ப கவனித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கண்டிப்பாக இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் வந்து சமன் செய்து கொள்ள முடியும். அப்ப ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த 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 எந்த நட்சத்திரமோ அதற்குண்டான தோஷத்திற்குண்டான கிரகத்தை நாம் வழிபாடு பண்ணணும். அது அந்த தோஷத்துக்கு உண்டான கிரகம், அந்த தோஷத்திற்குண்டான அதிதேவதையை வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். அதுல மாறுமேனா நம்ம வந்து அதை டச் பண்ணாமலே இருக்கிறத விட டச் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் பலன் வந்து, அதாவது பிளஸ் ஆன பலன் வந்து டச் பண்ணோம்னா அதிகமாகும், மைனஸ் ஆன பலன் வரப்போகிறது என்று சொன்னால் அதை டச் பண்ணும்போது அதை நம்மளால் தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து நமக்கு அந்த கிரகத்தால் வந்து என்ன சொன்னா கெடுக்கக்கூடிய கிரகத்தால் நமக்கு வரும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் பிறந்த நட்சத்திரம் என்பது தாய். அதற்கடுத்து அந்த அந்த அதாவது வந்து தாய் வீடு அப்படிம்பாங்க. சந்திரன் நிக்கிறது தான் தாய் வீடு. அந்த தாய் வீடுக்கு அடுத்து அந்த சந்திரன் போறது அடுத்த நட்சத்திரம், அடுத்த நட்சத்திரம், அடுத்த நட்சத்திரம் போய் முடிஞ்ச வரைக்கும் அவர் என்ன செஞ்சிருவாரு, 6 அல்லது 7 நட்சத்திரத்தை வந்து தாண்டிடுவார். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வந்து என்ன சார் அந்த வீடியோ போட்டிருக்கேன், எனக்கு 68 வயசு ஆகுதுன்னு ஒருத்தர் சொல்றார். அவர் 68 வயசெல்லாம் தாண்ட ஒரு பெரிய வயசு கிடையாது. நான் 68 வயசு வரைக்கும் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ற, அவர் வந்து என்ன சார் அதை பெருமையாக சொல்லுகிறாரு. அதை பெருமை அல்ல, நிறைய வந்து 80 வயசு 85 வயசு வரைக்கும் இருக்கிறது தான் பெருமையே தவிர, சாதாரணமா வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு 4வது திசை, 5வது திசை, 6வது திசை, 7 திசையை முடிக்கிற வரைக்கும் இருங்க. கண்டிப்பாக நீங்க வந்து ஒரு நிறைகுடமாக வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிருவீங்க. அதற்கு தான் நான் நேற்று சில விஷயங்களை சொன்னேன். இன்னைக்கு வந்து என்ன இந்த சந்திரன் அந்த சில விஷயங்கள் என்ன சார் லக்கண புள்ளி மாறுது அப்படிங்கிற லக்கணம் எந்த காலத்திலுமே மாறாது. அது பூமியில மூச்சு காற்று எடுத்த நாள் வந்துருச்சு, அந்த நாள் தான். அதற்கடுத்து இன்னொரு லக்கண கதி என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. லக்கண கதி என்று மாறிக்கொண்டிருக்கிறதுனா ஒரு வருஷத்துல ஒரு கட்டத்துல இருக்கும், ஒரு வருஷத்துல ஒரு கட்டத்துல இருக்கும், ஒரு வருஷத்துல வந்து ஒரு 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 வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும். அப்ப அந்த எந்த மாதத்தில் நீங்கள் பிறந்தீர்களோ அதுல எத்தனையாவது நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து 9 பாதத்தை எண்ணிக்கிடுங்க. அது முடியும் போது என்ன செஞ்சிடும், ரெண்டாவது வயசு பிறந்துரும். இப்படியே கணக்கெடுத்து எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ரகசியமான வழி சொல்லப்பட்டுள்ளது. 40 நாளைக்கு ஒருக்க உங்களுடைய லக்கண புள்ளி என்பது கண்டிப்பாக என்ன சொன்னா வந்து வயதுக்கு ஏற்றபடி, இப்ப நான் ஒருத்தருக்கு 48 வயது முடிய போகுதுன்னா அவர் உங்களுடைய லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து என்ன சொல்றேன்னா அந்த லக்கண புள்ளி இருக்கும். 49 உங்க லக்கணத்துல பிறக்கும்.
ஆமா, 60 வயசு உங்களுக்கு வரும்போது உங்களுடைய லக்கணத்திற்கு 12ல உங்களுடைய லக்கண புள்ளி வரும். 61 பிறக்கும் போது நீங்கள் பிறக்கும் போது எந்த லக்கண புள்ளி இருந்தால் அது இருக்கும். அப்ப ஒவ்வொரு வருடத்திலும் இந்த லக்கண புள்ளி என்பது 9 4 36, 360 நாள். ஒரு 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 பாதத்திற்கு 40 நாள் இருக்கும். அதை வச்சே நீங்க கணக்கெடுக்கலாம். அந்த கணக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா இன்னும் மக்களுக்கு வந்து பெரிய புரியாத தன்மையில இருக்கிறதுனால அதை பெருசா எடுத்துக்கிட மாட்டாங்க. அப்ப ஒருத்தர் 40 நாள் ஆஸ்பத்திரியில இருக்காரு, இல்ல 40 நாளைக்குள்ள வந்து என்ன சொன்னா ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சது, இதெல்லாம் எதை வச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய லக்கண புள்ளி 40 நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய வயசை கணக்கு பண்ணுங்க. 11 வயசு 12 ஒவ்வொரு ஒரு கட்டத்தை சுற்று அந்த லக்கண புள்ளி சுத்தி வருவதற்கு 12 வருஷம் ஆகும். நீங்க பிறந்த இடத்திற்கு அது வரும்போது 13வது வயசு பிறந்துரும். 13வது வயசு பிறந்துரும். அப்ப இப்படி வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் உங்க கட்டத்துக்கு வந்து உங்களுடைய லக்கண புள்ளி வரும். அப்ப ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த 9 பாதத்தை மூவாகி போயிட்டே இருக்கும். இது ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதை பெரிதாக யாரும் பிரதிபிக்காதனால வந்து என்ன சொல்லலாம்னா, இப்ப நானும் அந்த கணக்கு பார்ப்பேன், என்ன கஷ்டமா இருக்குது, என்ன காரணம்னா அந்த கஷ்டத்தை கொடுப்பது லக்கண புள்ளி வந்து சரியான இடத்துல இருக்குதா, நமக்கு சாதகமான நட்சத்திரத்துல. அப்ப 40 நாள் வந்து என்ன சொல்றான்னா வந்து அதோடைய கஷ்டத்தை தாங்குவதற்கு என்ன வழி, நல்லா இருக்குதா, நல்லா இருக்குது, ஏன் வருமானங்கள்லாம் நல்லா வருது அப்படின்னா அந்த லக்கண புள்ளி எங்க இருக்குன்னு பார்க்கணும். அப்ப எப்ப ஒரு மனிதன் உங்களுடைய லக்கண புள்ளி வந்து நீங்கள் எந்த வயதை கடக்கும் போதெல்லாம் கவனமா இருக்கணும்னா 12 வயது முடியும் போது கவனமா இருக்கணும், 24 வயது முடியும் போது கவனமா இருக்கணும், 36 வயது முடியும் போது கவனமா இருக்கணும், 48வது வயது ரன்னிங் ஆகும்போது கவனமா இருக்கணும், 60 வயது முடியும் போது கவனமா இருக்கணும். உங்களை வந்து தூக்குறதுக்கு ரெடியா இருப்போம். ஏன்னா இது எல்லாமே என்ன காரணம்னா நம்முடைய லக்கண புள்ளிக்கு லக்கணத்து புள்ளிக்கு 12ஆம் இடத்துல அந்த லக்கண புள்ளி வந்து நிற்கும். 12ஆம் இடம் என்பது ஆஸ்பத்திரி, 12ஆம் இடம் என்பது நோய், 12ஆம் இடம் என்பது மரணம், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. அதனால வந்து என்ன சொல்றான்னா எல்லாம் ஜோதிடம் தெரிந்தவர்களை உன்னிப்பாக படியுங்கள். உன்னிப்பாக படிச்சீர்கள்னா நீங்க வந்து என்ன சொல்ற ஹாமா உட்காந்துட்டு அமைதியா உட்காந்து நீங்கள் அந்த காலம் கடங்கின்ற வரைக்கும் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அமைதியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எப்பயும் சந்திரன் மூவாகக்கூடிய நட்சத்திரத்தையும் திசைக்கு சொல்றேன். அதே சமயத்துல லக்கண புள்ளி, இந்த லக்கண புள்ளி வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஒரு கட்டத்தில் ஒரு வருஷம் இருக்கும்.
ரெண்டாவது வயசுல ரெண்டாவது கட்டத்துல இருந்திருக்கும், மூணாவது வயசுல மூணாவது கட்டத்துல இருந்திருக்கும். அதே மாதிரி 12 வயது முடியும் போது நம்மளுடைய லக்கணத்துக்கு 12ல இருந்திருக்கும். 13 வயது வரும்போது என்ன சொன்னா நம்ம லக்கண புள்ளிக்கு வந்துடும். அப்படியே சுத்தி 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 இன்றும் அது இருக்குது. மற்ற கருத்துக்கள் மாதிரி ஒரு வருஷம் 3 மாசம் அந்த கணக்கெல்லாம் இங்க இல்லை. ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் ஒரு கணக்கு சொல்லிட்டு அலைகிறாங்க, அது கிடையாது. கிடையாதுன்னா வேற வழி இல்லை, மக்களுக்கு தெரியல தெரியல அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்களுடைய ஞானங்கள் அவ்வளவுதான். இது முன்னோர்கள் சொல்லி வைத்தது. தன்னை 40 நாள் கணக்கு சொல்றோமே, இது முன்னோர்கள் சொல்லி வைத்தது. ஒரு வருடத்திற்கு எத்தனை நாள்? 360 நாள் தான், 365 நாள் கிடையாது கிடையாது. அவன் என்ன சொல்லியிருக்கான்? 9 மாதத்துக்கு பாருங்க, 9 நாங்க 36 கரெக்டா வச்சிருக்கானா? இப்ப உங்களுக்கு தெரியணும் உங்களுடைய லக்கண புள்ளி எந்த கட்டத்தில் இருக்காருன்னு நீங்க கண்டுபிடிக்க தெரிஞ்சீங்கன்னா நீங்கள் பயங்கரமான சீக்ரெட் மேன், ரகசியமான மனிதன். இப்ப எனக்கு தெரியும் என்னுடைய லக்கண புள்ளி எங்க உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்ட்டு. அதை வச்சு என்ன சொன்ன கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஒரு லக்ஸுரிஸ்ல இருந்தார், இப்ப வந்து ஒரு ரெண்டு கூடிய ஒரு நட்சத்திரத்தில் இருந்தார், லாபஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தார், ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தார், 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் இருந்தாரு அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டியது 6 குடையவன் நட்சத்திரம், 8 குடையவன் நட்சத்திரம், 12 குடையவன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது தான் கவனமா இருக்கும். அப்ப திடீரென்று ஒன்று நடக்காது. அப்ப நம்மளை நிலைகுலைய வைக்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகளில் வந்து இந்த லக்கண புள்ளி மூவ் ஆகும் போதுதான் பிரச்சனை வரும், மற்ற காலங்கள் வராது. அது எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ஹாப்பினஸ்ஸா வந்து என்ன சொன்னா வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு லக்கண புள்ளி தூண்டி கொண்டே இருக்கும். இது நான் கண்ட ரகசியம், பரிசித்து பாருங்கள். இந்த கணக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷனை வந்து என்ன சொன்னா வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் உங்களுக்கு இன்னைக்கு என்ன எந்த நட்சத்திர புள்ளியில் எந்த நட்சத்திர பாதத்தில் உங்களுடைய லக்கணம் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு கலையே இருக்குது, அப்படி ஒரு படிப்பு இருக்குது. அது காலத்தால் தெரிய வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.